அருமைநாதர் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். தன் நிலத்தை பயிரிடுகிறவன் ஆகாரத்தினால் திருப்தி அடைவான், வீணரை பின்பற்றுகிறவனோ மதியற்றவன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, தன்னுடைய வயலை உழுது அதை பண்படுத்தி பயிர் விளைகிற ஒரு வளமான நிலமாக்கி அவன் நாற்றுகளை அதில் நட்டு அதற்கு வளர்ந்து வரக்கூடியதான பலன் கொடுக்க வேண்டியவற்றை கொடுத்து பராமரிக்கிறதான ஒரு விவசாயி அந்த விளைச்சலினுடைய பலனால் தன் வாழ்க்கையில திருப்தியையும் சந்தோஷத்தையும் அவன் பெறுகிறான். நாற்றுகளை நட்டு அதற்கு நீர் பாய்ச்சினாலும் அந்த நிலமானது மிக வறண்டு போன நிலைமையில வனாந்தரமுமானதாகவும் காணப்பட்டால் அங்கே பலனை ஒரு நாளும் கண்டடையவே முடியாது. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். அள்ளித்தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான். ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோட திரும்பி வருவான் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்தில் நாம் வாசிக்கிறோம். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இது போலத்தான் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு விதை விதைக்கிறவனுடைய உவமையை அவர் சொல்லுகிறதான பொழுது, நம்முடைய வாழ்க்கையில் திவ்ய கனியாகிய அந்த தெய்வீக சுபாவங்கள் உண்டாக வேண்டுமானால் நிலமாகிய காணப்படுகிறதான நம்முடைய இருதயம் தெய்வ வார்த்தையாகிய விதை விழுந்து முளைப்பதற்கு அது பண்பட்டு நிலம் போல இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் வாஞ்சிக்கிறார். அந்த விதைகள் வளர்ந்து பலன் கொடுக்க வேண்டிய அதனுடைய காரணிகளை தேவன் தாமே தம்முடைய ஊழியக்காரர்கள் மூலமாக அவர் கொடுக்கிறார். தேவனை அதை விளைய செய்கிறவராயிருக்கிறார். இப்படி இருக்க நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளைய செய்கிற தேவனால எல்லாமே ஆகும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய இருதயம் வறண்டதும் வனாந்தரமுமான நிலம் போல காணப்பட்டால் அதை வளமுள்ளதாக்க தேவனால் கூடும். ஆனால் அதிலே நம்முடைய பிரயாசம் மிகவும் முக்கியமானதாய் காணப்படுகிறது. நம்மை முற்று முழுவதுமாக தெய்வ சமூகத்திலே நாம் ஒப்பு கொடுத்து எல்லா காவலோடும் நம்முடைய இருதயத்தை காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். நம்முடைய இருதயமாகிய அந்த இந்நிலத்திலே களைகள் பிடுங்கப்பட வேண்டும். களைகளுக்கு களைகள் வளருவதற்கு ஒரு நாளும் இடம் கொடுக்க கூடாது. வசனம் என்கிற அந்த விதையானது விதைக்கப்படுவதற்கு முன்பதாக நம்முடைய இருதயம் பண்பட்ட நிலமாய் இருந்து இருந்தது என்று சொன்னால் அங்கே பலனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும்.
எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையை திவ்ய பலன்களாக நாம் திருப்தியாக வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய இருதயம் என்கிற அந்த நிலமானது அது பண்பட்ட நிலமாய் இருக்க வேண்டும். வார்த்தையை நம்முடைய இருதயத்தில் அது அது அந்த நிலத்தில் விதைக்கப்பட்டு அது பலன் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய இருதயம் கர்த்தருக்காக நம்மை ஒப்பு கொடுக்கப்பட்ட ஒரு சமர்ப்பணமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்கின்றதான பொழுது, கர்த்தருக்கு பிரியமாக வாழ்கின்றதான பொழுது நிச்சயம் அதற்கான பிரதிபலனை நம்முடைய வாழ்க்கையில அனுதினமும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு அறுவடையை நம்முடைய வாழ்க்கையில நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமா? நம்முடைய இருதயத்தை சற்று நாம் சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவரே, இன்று முதல் என்னுடைய இருதயம் உமக்காக, என்னுடைய வாழ்க்கை உமக்காக, என்னுடைய முழு ஜீவிதமும் உமக்காக என்று சொல்லி தேவ சமூகத்தில் நாம் அப்படியே அர்ப்பணிக்கலாம். தன் நிலத்தை பயிரிடுகிறவன் ஆகாரத்தினால் திருப்தி அடைவான். அந்த திருப்தியுள்ள வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் கர்த்தரை கண்டு நம்முடைய இருதயத்தை நம்மை பரிபூர்ணமாக ஒப்பு கொடுக்கலாம். கர்த்தர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்து வழி நடத்துவார். ஆமென். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வாதங்களை கொண்டு தந்ததான இந்த காலை வேளைக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தன் நிலத்தை பயிரிடுகிறவன் ஆகாரத்தினால் திருப்தி அடைவான் என்று சொல்லி நீதிமொழிகளை நாங்கள் வாசித்து கேட்டது போல அப்பா, ஒவ்வொரு நாட்களும் அப்பா நாங்கள் அந்த திருப்தியுள்ள ஒரு வாழ்க்கை வாழும்படியாக எங்கள் இருதயத்தில் நீர் வாசம் செய்வீராக. உம்முடைய வார்த்தைகளை கொண்டு நீர் எங்களை தேற்றுவீராக. உம்முடைய வார்த்தைகளை கொண்டு ஒவ்வொருவரையும் புடமிடுவீராக. உம்முடைய வார்த்தைகளை கொண்டு ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் கர்த்தர் கட்டுவீராக. அப்பா, கல்லான இருதயங்கள் உடைக்கப்படட்டும் அப்பா. இருதயங்கள் ஆண்டவரே நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகள் தான் ஆண்டவரே அதை பலன் கொடுத்தது என்று சொல்லி பார்க்கிறார். அப்படிப்பட்ட பலனை தம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக தங்களுடைய இருதயம் நல்ல நிலமாக மாறட்டும். அப்படிப்பட்ட இருதயத்தை ஒரு வாழ்க்கையில் கர்த்தர் கொடுத்து கர்த்தர் வழி நடத்தும். நீரே ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.